Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியே இருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் அசாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கர்நாடகம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட தொண்ணூற்றி மூணு தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வரும் ஒன்பதாம் தேதி வழங்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. இன்று முதல் ஊட்டி மற்றும் கொடைக்கானல் செல்ல இருப்பவர்களுக்கு இ பாஸ் நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதை பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் தமிழக அரசு வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது என்ஐஏ விசாரணைக்கு டெல்லி துணை ஆளுநர் பரிந்துரைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானல் மற்றும் நீலகிரி செல்வதற்கு இ பாஸ் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கான இணையதளம் வெளியிடப்பட்டுள்ளது. E pass dot T N E G A dot O R G என்ற இணையதளம் மூலம் இ பாஸை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் விளையாடும் இந்திய அணிக்கான புதிய ஜெர்சியை நேற்று பிசிசிஐ அறிமுகம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இளநிலை மருத்துவ படிப்பு நீட் வினாத்தாள் கசிந்ததாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என தேசிய தேர்வு முகமை தற்போது அறிவித்துள்ளது. வினாத்தாள் கசிவு என்பது வதந்தியே என்றும் தெரிவித்துள்ளது. TamilNadu முழுவதும் நூற்றி நாலு சிவில் நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் ஜோதிராமன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் மறுமதிப்பீடு மற்றும் மறுதேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களிலும், நாளை நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நாய் உட்பட வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பவர்கள் அதற்கு கட்டாயம் லைசன்ஸ் எடுக்க வேண்டும் என சென்னை மாநகராட்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநில அமைச்சர் அவர்களின் உதவியாளர் வேலைக்காரர் வீட்டில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறையில் குவியல் குவியலாக குவிக்கப்பட்டிருந்த பணம் இருபது டு முப்பது கோடி ரூபாய் ரொக்க பணத்தை கைப்பற்றியுள்ளதாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொறியியல் கல்லூரியில் சேருவதற்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் ஜூன் ஆறாம் தேதி வரை விண்ணப்ப பதிவு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேருவதற்கு விண்ணப்ப செயல்முறை நேற்று முதல் ஆன்லைனில் தொடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மீதான மனு உச்சநீதிமன்றத்தில் மே பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி தான் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் வருகின்ற பதினாலாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். முன்னதாக மே பதிமூணாம் தேதி வாரணாசி பிரம்மாண்ட ரோட் ஷோ நடத்தி ஆதரவு திரட்டுகிறார். பேடிஎம் நிறுவனத்தின் தலைவரும் தலைமை இயக்க அதிகாரியுமான பவேஷ் குப்தா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தமிழகத்தில் நேற்று பனிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் வெளியாகியிருந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் முதலிடத்தையும் சிவகங்கை மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் தலா இரண்டாம் இடத்தையும் மூன்றாவது இடமாக அரியலூர் மாவட்டம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மொத்தம் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. இதில் மாணவிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம், மாணவர்கள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி முப்பத்தேழு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலுக்காக கவுந்தப்படி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு சர்க்கரை கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோடை விடுமுறைக்கு வெளியூர்களுக்கு செல்ல வசதியாக சென்னையிலிருந்து கூடுதலாக நாற்பதுக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக விமானத்துறை தெரிவித்துள்ளது.
ஐபிஎல் நேற்று நடந்த ஐம்பத்தி ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை மும்பை இந்தியன்ஸ் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் ஐம்பத்தி ஆறாவது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி டெல்லி மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எண்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.